தக்காளி வரத்து குறைந்துள்ளதால் உழவர் சந்தையில் சில்லறை வணிகர்களுக்கு மொத்தமாக விற்பனை செய்யப்படுவதை தடுக்க வேண்டும் என ஓசூர் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை வெயில் காரணமாக தக்காளி விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஓசூர் உழவர் சந்தைக்கு வரத்து குறைந்துள்ளது. அங்கு ஒரு கிலோ தக்காளி தரத்துக்கு ஏற்ப 60 ரூபாய் மற்றும் 70 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் உழவர் சந்தைக்கு வரும் தக்காளியை சிறு வணிகர்கள் மொத்தமாக வாங்கி விடுவதால் பொதுமக்களுக்கு கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்தி அனைவருக்கும் மலிவு விலையில் தக்காளி கிடைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த கழிஞ்சு போன தக்காளி தான் வந்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. சரி, இதை விட்டுட்டு வெளியில போய் வாங்கலாம் நல்ல தக்காளின்னு போனா அங்க 90 ரூபாய் 100 ரூபான்னு இங்க இருந்து எடுத்துட்டு போன வியாபாரிங்க விற்கிறாங்க. இதனால இங்க இருக்கிற அரசு அதிகாரிங்க தக்க நடவடிக்கை எடுத்து உழவர் சந்தைக்கு வர்ற அந்த இதை மக்களுக்கு பயன்படாம வியாபாரிகளை இந்த மால்காரங்களை வாங்குறத வந்து தடை பண்ணணும். முத இங்க வர்ற தக்காளி பொதுமக்களுக்கு குறைஞ்ச விலையில கிடைக்கணும், மக்கள் பயன்படணுன்றது தான் என்னுடைய ஆசை. சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க நடவடிக்கை எடுத்து சூப்பர் மார்க்கெட்டுக்காரங்களையும் அந்த சிறு வியாபாரிகளையும் உள்ள வராம பொதுமக்களுக்கு மட்டும் இங்க அனுமதி கொடுத்து குறைஞ்ச விலையில மக்கள் பயன்படணும்னு கேட்டுக்கிறோம்.
வெளி மாநிலங்களில் இருந்து தக்காளியை நேரடியாக கொள்முதல் செய்து நியாய விலைக் கடைகள் மூலம் விற்பனை செய்வதற்கும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.